அருமை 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 காவியங்கள் போல் மயிலும் வெள்ளியில் சிங்கமும் அருமை அற்புதமான அழகு. அருமை அருமை வால் ஹேங்கிங் அருமை அற்புதம் குதிரைகளின் ஆனந்தம். விரைந்து வாருங்கள் எங்கள் தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலை தாருங்கள். கருப்பு குதிரையே நீ படத்தில் நடிக்க போகிறாயா? சூரியகாந்தி பூக்களே நீங்கள் சூரியனை கண்டாலும் நிலவை கண்டாலும் எப்பொழுதும் பூத்திருக்கும் மலர்களே. அருமை அருமை அற்புதமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, ஆடுமயில் முருகனுக்கு அரகரோகரா, ரெட்டமயில் முருகனுக்கு அரகரோகரா. அருமை அருமை அற்புதமே. அருமை.